சுபவீரபாண்டியன், நம்மளுடைய என்னுடைய அருமை தோழர் வாலாஜா வல்லவன், இவங்க தான் தாக்குறாங்க. அது என்னன்னா, மணியரசனை யாரா தாக்குறதுக்கு சரக்கு கிடைக்க மாட்டேங்குது, அதனால மாபோசியை தாக்குறதுக்கு சரக்கு கிடைக்குது. மாபோசியோட மணியரசனை சேர்த்து அந்த அணிவகுப்புல சேர்த்து விட்டோம்னா நம்ம எளிதா சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு குறுக்கு சால் ஓட்டி அந்த சிந்தனையில மாப்போசியை பத்தி அவங்க சொல்றாங்க. நாங்க வந்து மாப்போசிய விமர்சனத்தோட மதிக்கிறவங்க தான். இப்போ இன்னைக்கு திருத்தணிகை என்று பாரும்பொழுது மபொசி இல்லை என்றால் திருத்தணிகை நமக்கு கிடைச்சிருக்காது. அது மட்டும் இல்லை, திருவாலங்காடு அந்த பகுதியில் உள்ள வடக்கல்ல இன்னைக்கு ஒரு பகுதி ஆந்திராவிடம் பறிபோனது மீட்கப்பட்டிருக்கிறது. மபொசி சொன்னார் அவர், நாம் கேட்டது மாலவன் குன்றம் வரை, கிடைத்தது வேலவன் குன்றம் வரை, என்ன செய்வது என்றார். சிறைக்கு போனது, இரண்டு பேர் சிறையில இறந்ததெல்லாம் அவர் தலைமை தாங்கி நடத்திய போராட்டங்கள் தான். அதுல திமுகவுக்கு என்ன பங்கு? திமுக களமிறங்கி அந்த கலை தலைவர்கள் யாரும் அதுல வடக்கெல்லைக்கு.